சந்தைக்கு வந்ததுல நல்ல டாப்பா பார்த்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டு ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு பொட்டையா கிடாவா? ரெண்டு பொட்டையா கிடாவா? ரெண்டும் கிடா. கொம்பும் கும்பும் அட்டகாசமா இருக்க. என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆ, 40 ரூபா.
ரெண்டும் சேர்த்து 40,000. கோயிலுக்கா?
ஆமா.
இட மதிப்புல என்ன நிற்கும்? 40 ரூபாய்க்கு முடிஞ்சதுன்னா ஒரு 50 கிலோ நிற்குமா? உள்ள விடுங்க.
நாங்கள் செம்பரி தான்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் புதியம்புத்தூர் லோக்கல்.
இங்கே ஒரு லோக்கல் தானே. என்ன செம்மறி வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், கோயிலுக்கு வைக்கணும். ஆமாம்.
கோயிலுக்கு வளர்த்து கொண்டு போறதா அப்படியே கொண்டு போறது?
இல்லை இல்லை, ஒரு வாரம் வளர்த்து விட்டுருங்க.
அப்படியே கொண்டு போறது.
அப்படி ஒரு வாரம் கழிச்சு.
எப்படி நினைச்சு வந்தீங்க சந்தைக்கு?
எப்படி?
சந்தைக்கு வரச்சுல எப்படி நினைச்சு வந்தீங்க? என்ன விலை, எவ்வளோ உயரம், முதல்ல எவ்வளோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
முதல்ல 13 சொன்னாங்க, 10 ரூபாய்க்கு முடிச்சு.
சரி, 10 ரூபா, 3000 ரூபா குறைச்சிருக்கீங்க. தம்பி, இன்னைக்கு எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஏன்னா இந்த புறவு குட்டி ஒரு 5 குட்டி கொண்டு வந்தேன்.
குருவை 5.
ஆமா 5. இந்த ஆடு, இந்த கிடாய், வேற செம்பரி ஆடு எல்லாம் கொடுத்தாச்சு.
அந்த குருவை என்ன சொல்றீங்க? குருவை ஒண்ணு
குருவை ஜோடி 12 ரூபா சொல்றேனே.
ஜோடி 12 ரூபா, ஒரு குட்டி 6000 ரூபா சொல்ற விலை தான், சொல்ற விலை.
12 ரூபா சொல்றேன். ஒரு குட்டி 6000 ரூபா. ஆமாண்ணே.
சரி, இது இந்த பெரிய சைஸ் 10 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
கொடுக்கதா இருந்தா 10 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆமா.
இந்த பெரிய சைஸ் கிடாவை சொல்லுங்க, நல்ல பெருசா இருக்க வெள்ளை போட்டு.
இந்த கிடாய் என்ன கிடாய் கறிக்கும் ஆகும், கோயில் குளத்துக்கும் ஆகும். ஆமா, ஆட்டுக்கும் ஆகும். ஆமா, நல்ல கலர் கிடாய் தான்.
ஆட்டுக்கும் போட்டுக்கலாம். நல்ல பெரிய சைஸ். பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லுலாம் நல்லா இருக்கு. ஆமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா தோரணையா இருக்கு. ரைட். என்ன விலை சொல்றீங்க?
24 ரூபா சொல்றேண்ணே.
சொல்றது கேள்வி வந்திருக்கா பக்கத்துல?
ஆமா, 24 ரூபா. கேள்வி ஓரளவு நெருக்கி வந்துருங்க. 18 19 கேட்காங்க, கொடுக்கலாம்.
20 வந்தா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
1000 ரூபா கூட வந்தா 20,000 வந்திருந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமா, 1000.
இட மதிப்பு நிற்கும், ஆட்டுக்கும் போட்டுக்கலாம், கோயில்
ஏன்னா 30. ஆமா, இடம் மதிப்புன்னு பார்த்தா 30க்கு மேல தானே அடிக்கும். ஆமா,
மேலதான் நிற்கும். இன்னைக்கு எப்படி இருக்கு ஆடுகள் வரத்து, விற்பனை, வியாபாரம்?
கொஞ்சம் சவட்டு ரொம்ப கீழே தானே கேட்காங்க. கீழே தானே.
கீழே கேட்கறாங்க. ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? ஆடி மாசம்
ஆடு வரத்து கொஞ்சம் கூடத்தான் இருக்கு.
கூட கேள்விதான் இல்ல.
ஆளு கேள்விதான் இல்லாம இருக்கு. ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் தூத்துக்குடி.
தூத்துக்குடி. நல்ல வசமான கடை, பிடிக்க முடியலையே.
ஆமா ஆமா
இந்த மாதிரி தான் எதிர்பார்த்து வந்தீங்களா எப்படி?
ஆமா, இதே மாதிரி எதிர்பார்த்து வந்து வந்த.
கோயிலுக்கா?
கோயிலுக்கு. ஆமாண்ணா.
சரி, எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
50 ரூபா சொன்னாங்க, 47க்கு முடிஞ்சிருக்கு.
50 சொல்லி 47, 1.5 லட்சம் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்ன தேவைக்காக பிடிச்சிட்டு போறீங்க கோயிலுக்கு?
கோயில் கொடைக்கு
கோயிலுக்கு எல்லாரும் மீடியமா 10,000 12,000 அந்த மாதிரி கொடுப்பாங்க.
இல்ல, நம்மளுக்கு இப்படி கொடுத்தே பழகியாச்சு ஐயாவுக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா.
எந்த கோயிலுக்கு?
சேதுவாய்க்கால் மாமரத்து சாமி, சொல்லமரசாமி கோயில்.
சேதுவாய்க்கா.
ஆமா.
இட மதிப்பு பாத்தீங்களா?
எப்படி?
இட மதிப்புலாம் பாத்தீங்களா?
ஆமா, இட மதிப்பு முதல்ல கணக்கிட முடியாது.
சரி, பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு.
ஆமா, பிடிச்சிருக்கு வாங்க.
என்ன எல்லாம் பால்குடி குட்டியா வாங்கியிருக்கீங்களே?
ஆமாம், சும்மா வளர்க்குறது தான்.
ஆசைக்கு வளர்க்குறதுக்கு.
ஆமாம்.
அதுவும் பால்குடி குட்டியா பறக்கிருக்கீங்க. இது ரெண்டும் வேற மாதிரி இருக்கு, அது ரொம்ப சின்ன குட்டியா இருக்கு.
ம். ஆமாம்,
இதுல இது ரெண்டும் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
எல்லாமே 2 மாத குட்டி தான்.
2 மாசம், 1.5 மாசம் அப்படி இருக்கு.
ம்.
என்ன 3 பொட்டையா கிடாவா?
ம். 2 கிடாய் ஒரு பொட்டை.
பொட்டை எது?
இந்த இது ம்,
நடுவுல கருப்பு கருப்பு பொட்டை. மாடு எவ்வளவு மாடு வச்சிருக்கீங்க?
ரெண்டு பசு மாடு.
2 பசு மாடு. அந்த பால் மிச்ச பாலை கொடுத்து வளர்த்துடலான்னு பாக்கி. இதுல என்ன ரிஸ்க் இருக்கு?
என்ன ரிஸ்க்கு? சும்மா இருக்கிறதுக்கு ஏதாட்டும் பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
இல்ல அது அளவு இருக்குல்ல, பால் அளவு இருக்கு, காய்ச்சி கொடுக்கணுமா காய்க்காம கொடுக்கணுமா? அது அது எவ்வளவு அளவு கொடுக்கணும்?
இல்லை, காய்ச்சி தான் கொடுக்கணும். கொஞ்சம் தண்ணியாக ஒரு மாதத்துக்கு தண்ணியாக கொடுக்கணும்.
இல்ல சிலர் வந்து தெரிஞ்சிருது, தொக்க விழுந்துருது, அந்த மாதிரி செமிக்காம ஆயிருது அப்படிங்காங்க.
ஆமாம். இல்லை, அப்படிலாம் ஆகாது. நம்ம கொடுக்குறத பொறுத்து ரொம்பவும் கொடுக்கக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக கொடுத்து
கொடுத்தா வளர்த்துடலாம். மூணும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
மூணு சேர்த்து 7 ரூபா.
மூணும் சேர்த்து 7000 ரூபா. இது இழுக்காதீங்க.
37 ரூபா சொன்னாங்க.
37 சொன்னது. சரி, வாங்கினது 34.
34.
ரெண்டு குட்டி. என்ன குட்டி?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மை.
ஒரு கிடா ஒரு பொட்டை. நல்ல கிடா குட்டியும் பொட்டை குட்டியும் நல்லா வளர்ந்துட்டு அடுத்து ஆடு சினையா இருக்கா? ஆடு சினையா இருக்கா? அடுத்து இளஞ்சனையா?
ஆடு இளஞ்சனை. இளஞ்சனை.
சரி, பல்லுல எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. 34,000 ரூபா. என்னென்ன 34,000 ரூபாய் வாங்கினா போட்ட காசை எப்படின்னு எடுக்கிறது?
இதில் பொம்மரி ஒன்று இருக்குல்ல, என்னைக்கு நாள் ஆட்டில் பைசா வீண் போகாது.
எடுத்துடலாம். ஒரு கணக்கோட தான் வாங்கியிருப்பியா, சும்மா வாங்கிருக்க மாட்டீங்களா? எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு 6 மாசம் ஆகுமா? ஒரு வருஷம் ஆகுமா போட்ட காசை எடுக்கிறீங்க?
ஒரு வருஷம் ஆயிரும்.
நல்ல பருவ சைஸ் ஆடு.
ஏன்னா குட்டி கிடையாதுண்ணே, செனை இல்லை, வெத்த ஆடு தானே.
குட்டி கிடையாதா? சென்னையா இருக்கா? வெத்தாடு. சரி சரி.
10 ரூபா சொன்னாங்கண்ணே, நாங்க 8 ரூபா போட்டு வாங்கிருக்கோண்ணே.
8 ரூபா. பல்லு?
பல்லு எத்தனை பல்லு கிடையாதுண்ணே.
பல்லு கிடையாது. ஏன், என்ன காரணம்?
இது வயசாயிட்டு
இல்ல எதுக்காக வயசான இது பல்லு இல்லாம வாங்கிட்டு போறீங்க
கறிக்காக வாங்கிட்டு போறோம்.
நீங்க? கறிக்காக.
ஆமா, கறிக்காக நாங்க வாங்கிட்டு போறோம்.
சரி, நல்ல கிடா, நல்ல பின்கொம்போட. காய் அடிச்ச கிடாவா? எப்படி?
காய் அடிக்காத கிடா.
காய் அடிக்காத கிடாவா? ஆட்டுக்கா கோயிலுக்கா?
இல்லை, கோயிலுக்கு.
கோயிலுக்கு காய் அடிக்காத கிடா. நல்ல அம்சமா இருக்கு. 3 கலர்ல நல்ல பருந்தலையோட பருங்காலோட இருக்கு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
18,000.
18. அவங்க சொன்னது குறைச்சது
20,000 ரூபா சொன்னாங்க, 2,000 ரூபா குறைச்சாங்க.
2000 ரூபா குறைச்சிருக்கீங்க. வேற என்னதெல்லாம் பாத்தீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு? எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நான் காலையில வந்தோம், 7 மணிக்கு வந்தோம்.
சரி, எவ்வளவு நேரம் ஆச்சு பாத்தியா? எத்தனை கடாவை பாத்தீங்க?
ஒரு 3-4 கிடா பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகல.
அதுல இதான் பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
சரி, எந்த ஊருக்கு போகுது? எந்த கோயிலுக்கு?
இது ஆத்தூர் சாந்தமங்கலம்.
சேந்தமங்கலம். உடனே கொண்டு போறதா ஒரு மாசம் 2 மாசம் கடந்து போறதா?
இல்லை, அடுத்த வாரம் கொடை.
அடுத்த வாரம் கொடைக்கு போகுது. சரி, இந்த சீசன்னாலே விலை கூடிரும்ண்ணே.
ஆமாம்.
சரி, எதிர்பார்த்த விலை என்ன?
எதிர்பார்த்த விட 17 பார்த்தோம், 18 முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சு. நல்ல ஒண்ணு போல இருக்கு, ஒரு தாய் பிள்ளை மாதிரி இருக்கு.
ஆமாம்
என்ன விலைக்கு முடிஞ்சது?
சார், 21 ரூபா, 10,000 ரூபா கரையும் சார்.
10,000 ரூபா கரையும்.
ஆமாம்
ஆடி மாசம் அப்படிங்கிறதுனால விலை கொஞ்சம் கூட்டிட்டா அப்படி?
ஆமாம் சார். மாதிரி நல்ல மாதிரி சார் ரெண்டும்.
ரெண்டு மாதிரி. இட மதிப்பு என்ன இருக்கும்?
அது சூப்பர் மாதிரி.
கறிமை இட மதிப்பு
இடமைப்பு ரெண்டுக்கும் சேர்ந்து 20 கிலோ இருக்கும் சார்.
25 கிலோ இருக்கும்.
ஆமாம், இது தாராளமாக இருக்கும்.
16, 8 8 16 ரூபா. நான் அது ரெண்டு எவ்வளவு? எல்லாம் 8 4 8 32,000 ரூபாய்க்கு. சரி, எல்லாமே கடா.
கொண்டு வந்தா விற்கல, அப்படியே வீட்டுக்கு
விற்கல. ஏன்? நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கு, அதுக்கு விலை வரல.
நினைச்ச விலை கிடைக்கல.
ஆமா, குட்டிகள் நிறைய வரத்து வந்திருக்கு.
ஓஹோ, ஆடி மாசம் நல்லா விற்கும்னு சொல்லுவாங்களே கடாக்கள்லாம்.
அது நல்லா விற்க தான் செய்யுது. விற்கிற ஊட்டி விற்கி நமக்கு இன்னைக்கு என்னன்னு தெரியல, விற்கல.
விற்கல.
சரியான நமக்கு போதுமான விலை வரல.
இது போதுமான விலைன்னா இந்த விலை வந்தா கொடுத்துருப்பேன் அப்படின்னா என்ன விலைக்கு?
ஒரு ரெண்டு 21 ரூபான்னா கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
சரியான விலை தான் சொல்லிக்கிய.
ஆமா, 23 ரூபா சொன்னா 21 ரூபான்னா ஃபைனலாக கொடுக்கலான்னு பார்த்தேன்.
இன்னும் விலை வரல. கொடுக்கலாம்னு பார்த்தா நினைச்ச விலை வரல, நேரம் ஆயிட்டு கிளம்பியாச்சு.
ஆமா, ஆட்டை பார்த்தேன்.
மான் மாதிரி கிடாவை பிடிச்சிருக்கீல, நீங்க தான் பிடிச்சி கொடுத்ததா?
ஆமாய்யா, நான் தான் பிடிச்சி கொடுத்தேன்.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி பிடிச்சி கொடுத்தீங்க?
5000 சொன்னாங்க.
சரி,
13,500 வாங்கியிருக்கு.
13,500.
ஆமாம்,
நல்லா பிடிச்சிருக்கீங்க. நல்ல பருங்கால், காய் அடிக்காத கிடா.
காயடிச்ச மாதிரி.
என்ன தேவைக்கா? கோயிலுக்கா?
கோயிலுக்கு.
ஆடி மாசம் ஒரே கிடா தான்.
கடை தான்.
எப்படி இருக்கு இன்னைக்கு ஆடுகள் வரத்து, சந்தை விலை நிலவரங்கள்?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, வாங்குற அளவுக்கு இருக்கு. என்ன மூணு என்ன விலைக்கு முடிஞ்சது?
3 33,500.
மூணும் சேர்த்து 33,500. கிடா ரெண்டு கிடா, ரெண்டு பொட்டை தெரியுது. ஒரு மூணுமே குறால், மூணுமே குறால் 33,000 ரூபா.
மூணுமே குறால் தான். 3 500.
33,500. எந்த ஊர் போகுது?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. என்ன மூணு குறாலா வாங்கிருக்கீங்களா? பெருக்க போறீங்களா?
வளர்க்குறதுக்கு தான், வளர்க்குறதுக்கு தான்.
இதுல இருந்து குட்டி எடுக்க போறீங்க என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படி கிடாவா வாங்கி வளர்த்தாதானே லாபம்னு சொல்றாங்க எல்லாரும்.
அதாவது நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக கட்டை குட்டியாக தான் இருக்கும்.
சரி,
இதை வந்து கொஞ்சம் பெரிய குட்டியாக வளர்ப்போன்ட்டு தான்.
இது நல்லா பெருசா குட்டி போடும்ண்ணே. கிடா வச்சிருக்கீங்களாப்பா?
கண்டிப்பாக இடம் இருக்கு.
இதுக்கு ஏத்தாப்புல இருக்கு என்ன? இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல பெரிய சைஸ் ஆடு, நல்ல கெடா தோரணையில இருக்கு.
ஆமாம்.
ரெண்டு குட்டியோட இருக்கு. ரெண்டு குட்டியும் எப்படி வளர்த்துருக்கு பாருங்க. ஆட்டுக்கு நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு, மடி அமைப்பு, ரெண்டு குட்டியை சூப்பரா வளர்த்துருக்கு. அடுத்த ஆடு செனையா கூட இருக்கலாம், கேட்டலாம். அண்ணா சொல்லுங்க, எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஒரு இது இந்த வாட்டி 3 ஆடு ஒன்று தான்.
சரி,
2 ஆடு கொடுத்தாச்சு. ஒரு 4 குட்டி ஆடு, ஒரு குட்டி ஆடு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா?
ஆமாம், வந்தவொடனே கொடுத்தேன்.
இதை பத்தி சொல்லுங்களேன். நல்ல பெரிய சைஸ் ஆடா இருக்க, நல்ல ஒரிஜினல் கொடியாடு.
ஆமாம், இது 37 ரூபா சொன்னால் 32 ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க.
37 சொல்லி 32, 5000 ரூபா குறைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, குட்டி ரெண்டு என்ன குட்டி?
இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு வந்தால் கொடுத்துருவேன்.
குட்டி ரெண்டு என்ன குட்டிண்ணே?
ஒரு கடா குட்டி, ஒரு பட்டை குட்டி.
அடுத்து குட்டி பெருசாயிட்டா செனையா இருக்குமா?
இது சனி ஆக பருவம் ஆயிருக்கணும்.
ஆயிருக்கணும்.
ஆமாம், ஆயிருக்கணும். 8 மணி தான் ஆகும்.
சரி, பல்லுலாம் நல்லா இருக்கானே?
ஆ, பல்லு நல்லா இருக்கு. இன்னும் 4-5 வச்சுக்கலாம்.
சரி, இப்போ 32ன்னா கையில் கொடுத்துடலாமா?
ஆ, 33 கேட்டுருக்காங்க. 33னா கொடுத்துடலாம்.
33ன்னா கையில் கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம், 2 கேட்டாங்க.
சரி, இன்னும் ஒரு ஈத்து வச்சிருந்தா எடுத்துடலாம்.
இன்னும் 4-5 எடுக்கலாம்.
ம் ம் போட்ட காசை இன்னும் ஒரு ஈத்துல எடுத்துடலாமா?
பல் நல்லா இருக்குல்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆடு லேசாக இருக்கும்.
அடுத்த ஈத்துல எடுத்துடலாண்ணே.
ஆமாம், இது குட்டியெல்லாம் பருங்குட்டியாக வரும்.
சரி,
29 9 ரெண்டு சேர்ந்து
29 ரெண்டும் சேர்த்து, ரெண்டும் சேர்த்து 29,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே கிடா, காயடிச்ச கிடா. என்ன எதுக்காக போகுது?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு. இப்போது ஆடி மாசம் ஃபுல்லா கோயில் கூட சீசன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
என்ன கிடாக்கள் அப்ப நல்ல விலை ஏறுமே என்ன?
ஆமாம்.
எப்படி பாத்தீங்க இட மதிப்புலாம் இதுல?
இட மதிப்பு ஒரு 26 கிலோ வரும்.
சரிக்கு சரியா இருக்கு என்ன? சரி, வளர்த்து கொண்டு போறதா அப்படியே கொண்டு போயிடுறதா?
இல்லை, அப்படியே கொண்டு போய்.
4 ரூபா. 4000. 4000. விலையை நல்லா குறைச்சு வாங்கியிருக்கீங்களா? முதல்ல எவ்வளவு சொன்னாங்க?
10 ரூபா சொன்னாங்க முதல்ல.
10 ரூபா சொன்னாங்களா?
ஆமா, 4 ரூபாய் இருக்கு.
10க்கும் 4க்கும் சம்மந்தமே இல்லையே.
ரெண்டு குட்டி. இது ஒன்று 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 வர ஆள்.
அப்படியா? மொத்தம் அப்ப எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
8 ரூபாய் தீர்ந்துருக்கு.
ஒரு குட்டி 4000 ரூபா.
4000.
அவங்க முதல்ல 10 ரூபா சொன்னாங்களோ?
ஆமா ஆமா.
5 ரூபா கிரையம் சொல்லியிருக்காங்க. பொட்டையா கிடாவா?
பொட்டை பொட்டை.
பொட்டை. எல்லாரும் கிடா வாங்குறாங்களே, நீங்க பொட்டை வாங்கிருக்கீங்க.
நம்ம பொட்டை ரெண்டு கிடா குட்டிக்கு வீட்டில் கிடக்கு.
சரி, அதுல இருந்து குட்டி எடுக்கலாம்னு பாக்கீங்களா இல்ல வளர்த்து வித்துடலாம்னு பாக்கீங்களா?
வழக்கில் வழக்கத்தை ஆடு வழக்கு ஆடு வெள்ளாட்டு கிடக்கு.
வளர்க்க. அப்படியா? சரி. புருவை எட்டயபுரம் பொட்டுல புருவை ஒரு 4000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணு என்ன விலைக்கு முடிஞ்சது?
3 40 ரூபா.
மூணும் சேர்த்து 40,000. மூணு கிடா. வளர்ப்புக்கா கோயிலுக்கா?
வளர்ப்பு.
வளர்ப்புக்கு. மூணும் சேர்த்து 40,000. இன்னைக்கு புதியம்புத்தூர் சந்தைக்கு கட்டைகள் கொண்டு வந்திருக்காங்க. வெட்டுக்கட்டைகள், கறிக்கடை கட்டை, புளியங்கட்டைன்னு.
2 ரூபா தான்.
மூணு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூணு குட்டியும் சேர்த்து 3500 ரூபா.
மூணு குட்டியும் சேர்த்து 3500.
3500 ரூபா. ஆமாம், ரெண்டு பொட்டை ஒரு கிடா.
எத்தனை பொட்டை எத்தனை கிடா?
சரி.
வேண்டாமா? சொல்ல வேண்டாம். நல்லா இருக்கு. காயடிச்ச கிடா. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? பக்கத்துல வாங்கி மைக்க இருக்க முடிக்குன்னா இந்த சந்தையில தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா?
இருக்கமுடி இருக்கமுடி. ஆமாம், இருக்கமுடி. இங்கே தான் பிடிக்கணும் வந்து.
நல்லா இருக்குமா இந்த சந்தை?
அதனால்
நீங்க பிடிச்ச கிடாவை பத்தி சொல்லுங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு பிடிக்கிறதுக்கு?
பிடிக்கிறது ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஒரு மணி நேரம் ஆயிட்டா?
ஆமாம், பார்த்தோம்.
அப்ப ஏகப்பட்ட கிடாவை பார்த்துருப்பீங்களே.
கொஞ்சம் பட்ஜெட்டு தக்கன.
பட்ஜெட்டு 13,000 ரூபா.
ஆமாம், 13,000 ரூபாய்க்கு பிடிச்சோம்.
அவங்க சொன்னது
ஆமாம், அவன் சொன்னது 16 சொன்னாங்க.
16.
ஆமாம்,
எப்படிலாம் செக் பண்ணி வாங்குனீங்க கோயிலுக்கு வாங்குறது?
கோயிலுக்கு வாங்குறது.
சிலர் வந்து கருப்பு எதிர்பார்ப்பாங்க, சிலர் வந்து 3 கலர்ல எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம், நாங்கள் நிறத்தை பார்க்கல, சும்மா அப்படி.
பிடிச்சாச்சு.
ஆமாம் ஆமாம், குறை இருக்கணும், எந்த குறை இல்லாமல் இருக்கணும்.
நல்ல குறை இல்லாம இருக்கணும், அந்த மாதிரி பிடிச்சிட்டீங்க. சந்தைக்கு வந்த ஆடுகளை பார்த்துடலாம். எல்லா ஆடுகளுக்கும் விலை கேட்டு சொல்ல முடியாது. இருக்கிறத மொத்த ஆடுகளையும் அப்படியே உங்களுக்கு காட்டிடுறேன். இன்னைக்கு இந்த மாதிரி கருப்பு ஆடுகள்லாம் நிறைய வந்துச்சு. ரெண்டு குட்டி ஆடுகள் நல்லா இருக்கு. வளர்ப்பு குட்டிகள்.